முதல்வரின் மனம் கவர்ந்த தமிழக வெற்றி கழகத்தை எதிர்க்கும் எதிர்ப்பாளர் யார் அப்படின்னு ஒரு போட்டி இருக்கு. அதுல ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு அண்ணன் தனியரசு, இன்னொன்னு அண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. இவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. என்ன, அன்பில் மகேஷ் அண்ணன் வந்து அழுது பர்ஃபார்மன்ஸ் பண்ணாரு, நம்ம அண்ணன் கொஞ்சம் வந்து கண்மூடித்தனமாக எல்லாத்தையும் பேசி பர்ஃபார்மன்ஸ் பண்ணிடுவார். இதுல அண்ணன் நேற்று கூட ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். நான்கரை ஆண்டு காலம் சிறப்பான ஆட்சி செய்த முதல்வர் அவர்களை நேரில் சந்தித்து நான் பாராட்டி விட்டு வந்தேன் அப்படின்னு ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். அந்த சிறப்பான ஆட்சின்னு சொல்லும்போது அண்ணன் தயவு செஞ்சு சொல்றேன், அந்த சிறப்புகள் என்னென்ன அப்படின்னு நீங்க சொல்லிருங்க. அந்த நாலரை வருஷத்துல நான் கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் நாலரை வருஷத்தை தேடி பார்த்துட்டேன்னா, பதவி ஏற்பு நாள்ல இருந்து இன்றைக்கு வரைக்கும் தமிழ்நாடு முழுக்க கஞ்சா விற்பனை அமோகமா நடந்துகிட்டு இருக்குதுண்ணே. பள்ளிகள், கல்லூரிகள், பொட்டி கடைகள் முழுக்கொண்டு மாணவர்கள் பாதிக்கப்பட்டு இருக்காங்க. இது சிறப்பான. இன்னொரு பக்கம் தமிழ்நாடு முழுக்க நீங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஆண்டும் மதுபான விற்பனை ஆண்டுக்காண்டு அதிகமாகிட்டு இருக்கு. ஐம்பதாயிரம் கோடி டார்கெட் வச்சு மூவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க தமிழ்நாடு அரசு. இது சிறப்பான? எனக்கு புரியலண்ணே. அதே போல இன்னைக்கு அண்ணா பல்கலைக்கழக மாணவியோட விவகாரமாக இருக்கட்டும், கோயம்புத்தூர்ல பாலியல் துன்புறுத்தலால பாதிக்கப்பட்ட மாணவியோட விவகாரமாக இருக்கட்டும், பெண்களும் மாணவிகளும் இன்றைக்கு தமிழ்நாட்டுல நடமாடவே முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கு. இது ரொம்ப சிறப்போ சிறப்பான ஆட்சியா இருக்கும் போலண்ணே. இதையெல்லாம் நம்ம சிறப்புன்னு அப்படின்னு அண்ணன் பாராட்டும் போது தான் எனக்கு இதெல்லாம் கேள்வியா கேட்டு, அண்ணா அந்த சிறப்பு எல்லாம் இதெல்லாம் நீங்க வந்து என்னென்ன சொல்ல வரீங்க, இதுல உங்களுடைய நிலைப்பாடு என்னென்ன, இதெல்லாம் நீங்க ஆதரித்து சிறப்புன்னு சொல்ல போறீங்களா? அப்படி சொன்னீங்கன்னா சிரிப்போ சிரிப்பாயிடும். தொகுதியில நம்ம தொகுதியிலேயே நமக்கு ஓட்டு போட மாட்டாங்கன்னு. அதுக்கப்புறம்.